மூட நம்பிக்கை ஒழிப்பு, பெண்ணுரிமை பாதுகாப்பு, இந்திய அரசியல் சட்டப்பிரிவு பிப்டி ஒன் ஏஹெச் விளக்க பரப்புரை கூட்டமாக இன்று வடசென்னையில் நடந்து கொண்டிருக்கும் இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் வடசென்னை மாவட்ட செயலாளர் சகோதரர் அன்புச்செல்வன் அவர்களுக்கும், வரவேற்புரையாற்ற அமர்ந்திருக்கும் அயன்புரம் துரைராஜ் அவர்களுக்கும், வழக்குரைஞர் தளபதி பாண்டியன் அவர்களுக்கும், சிறப்பான ஒரு உரையாற்றி அமர்ந்திருக்கும் மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் வழக்குரைஞர் சோ சுரேஷ் அவர்களுக்கும், இங்கு உரையாற்ற வந்திருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில கொள்கை விளக்க அணி செயலாளர் ஐயா வந்தியத்தேவன் அவர்களுக்கும், நமது இயக்க திராவிடர் கழகத்தின் பிரச்சார செயலாளர் வழக்குரைஞர் சகோதரி அருள்மொழி அவர்களுக்கும், மற்றும் இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கும், எதிரில் அமர்ந்து இக்கூட்டத்தினை கேட்டுக்கொண்டிருக்கும் கொள்கை கொள்கை சார்ந்தவர்களுக்கும், கொள்கை இல்லா கொள்கை சார்ந்தில்லாமல் இருந்தாலும் என்ன சொல்லுகிறோம் நாங்கள் என்று கேட்டு அறிய வந்திருக்கும் உங்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் வணக்கம். சிலர் கேட்கலாம், என்ன திராவிடர் கழகத்துல வந்து இவ்வளவு நாளா பேசிக்கிட்டே இருக்கீங்க, ஆனா மூட நம்பிக்கை எல்லாம் ஒழியலே வளர்ந்துட்டே தானே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மூட நம்பிக்கை ஒழியவில்லை அப்படின்னு சொல்றோம். அதுக்காக தான் நாங்க மூட நம்பிக்கை ஒழிய வேண்டும் என்பதற்காகத்தான் ஜாதி ஒழிய வேண்டும், பெண்ணடிமைத்தனம் ஒழிய வேண்டும், அதோடு சேர்த்து இந்த மூட நம்பிக்கை, அது ரெண்டுக்குமே மூட நம்பிக்கை தான், அதை எல்லாம் சேர்த்து ஒழிக்க வேண்டும் என்றால் தந்தை பெரியார் அவர்கள் இந்த இயக்கத்தையே ஆரம்பித்தார். ஆனால் இன்றளவும் இந்த மூட நம்பிக்கை வந்து எல்லாரும் எல்லார் மனதிலும் அப்படியே படிஞ்சிருக்கு. காலையில எழுந்ததுல இருந்து ராத்திரி போக வரைக்கும், தூங்க போற வரைக்கும் அந்த மூட நம்பிக்கை வெவ்வேறு பாதத்துல அது வந்துட்டே இருக்கு. காலையில எழுந்து வீட்டை பெருக்கி வாசல் வாசல்ல சாணி தெளித்து, அது கூட பசுஞ்சாணி தெளித்து கோலம், வீட்டை பெருக்கி கோலம் போடணும். அப்பதான் லட்சுமி வருவாங்களாம் உள்ள. லட்சுமிகரமாக இருக்கணும்னா அதை செய்யணும். அப்படி போடாதவங்க இந்த இந்த பழக்கம் யார்கிட்ட இருக்கு? இந்துக்கள் கிட்டதான் இருக்கு. மற்ற நாட்டுல, அயல் நாட்டுல, வெளிநாடுகள் எல்லாம் இப்படிதான் வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு இருக்காங்களா? அவங்க வீட்டு அவங்க நாடுகள் எல்லாம் செல்வம் இல்லையா? செல்வ செழிப்பா இந்தியா மட்டும்தான் இருக்கா? இந்தியாவில் செல்வ செழிப்பு இருக்கா முதல்ல அப்படிங்கறத பார்க்கணும். ஆனா எல்லாரும் காலையில இன்றளவும் அதை தவறாம கடைபிடிக்கிற நிறைய மக்கள் இருக்கிறாங்க. காலையில எழுந்த உடனே வீட்டை பெருக்கி வா வாசல் பெருக்கி கோலம், வாசல்ல கோலம் போட்டுருணும். இப்படி மூட பெண் உரிமை பாதுகாப்பு எதுக்கு எடுத்தாலும் பெண்களை சொல்ல ரொம்ப இந்த இந்து மதம் தான் பெண்களை என்ன பெடஸ்டல் அப்படியே தூக்கி உட்கார வைப்பாங்க, பெண் தான் எல்லாம் அப்படின்ட்டுன்னு. ஆனால் அவர்களை மிகவும் கேவலமாக, மிக கேவலமாக நடத்துவதும் இந்த இந்து மதம் தான். இன்றைக்கு கல்கட்டால பாருங்க, ஒரு டாக்டர், ஒரு மருத்துவர், பயிற்சி மருத்துவர், அவங்க போயிட்டு பயிற்சி முடிச்சு அவங்க தன்னுடைய கடமையை ஆற்றிவிட்டு ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கும் போது பக்கத்துல இருந்த காவல் நிலையத்திலிருந்து அவர்கள் அவர்களுக்கு கொடுமை இழைக்கப்பட்டு அவர்களை கொலை வேற செஞ்சுட்டாங்க. இது வந்து இன்னைக்கு இன்றளவும் இந்த பெண்ணை இது தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த மூல காரணம் என்னன்னா, உங்களுடைய இந்து மதத்துல ஆரம்பிக்கிற பெண்ணடிமைத்தனம் தான். உங்க இந்து மத கடவுள், இந்த இந்து மதத்தில் இருக்கும் கடவுள்களை எல்லாருமே தார்கா வணக்க ரிஷி பத்னிகளை கற்பழிக்கிறது போன அந்த அந்த வேதங்கள் அதுல இருந்து இன்றைய வரைக்கும் இதேதான் உங்க மதம் என்ன சொல்லி கொடுத்தது. கிருஷ்ணன் என்ன செஞ்சாரு? ஒரு சாமியார் வந்து வடநாட்டுல ரொம்ப கேவலமா நடந்துகிட்டாரு தன்னுடைய பக்தர்கள் கிட்ட. அவரை போய் கோர்ட்ல நிக்க வச்சு கேள்வி கேட்கிறாங்க, நீ எப்படி இப்படி செய்யலாம்னா, நான் வந்து வேற எதுவும் செய்யல, எங்களுடைய பகவான் கிருஷ்ணன் செய்ததைத்தான் நான் செய்தேன் அப்படின்னு அந்த சாமியார் சொன்னார். உங்க கடவுள்கள், உங்கள் மதங்கள், உங்களுடைய வேதங்கள், புராணங்கள் இந்த எல்லாம் என்னத்தை சொல்லிக் கொடுக்குது மக்களுக்கு? ஒழுங்காக வளர, அதாவது ஒரு ஒழுக்கத்தோடு வளர வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறதா? இல்லையே. எல்லாம் கிருஷ்ணன் மாதிரி எங்க பகவான் கிருஷ்ணன் இதைதான் சொல்லிக் கொடுத்தாருன்னு ஒரு சாமியார் சொல்றாரு. அப்படித்தானே உங்களுடைய மத வேதங்கள் இருக்கின்றன, உங்க சாஸ்திர புராணம் எல்லாம் இருக்கு. இது எல்லாம் எதுல வந்து இதையெல்லாம் இந்த மூட நம்பிக்கைகளையும் ஒழித்து பெண்ணுரிமை இன்றைக்கு வரைக்கும் இருபத்தோராம் நூற்றாண்டு கூட பெண்ணுரிமை பாதுகாப்பு பேச வேண்டியதா இருக்கு. அதுவும் மருத்துவ படித்த பெண்கள், வேலைக்கு போற பெண்கள், அவங்க வந்து வேலை செஞ்சு கொண்டு ஓய்வெடுக்கும் போது கூட அவர்களை விட்டு வைப்பதில்லை. அந்த சங்கராச்சாரி அப்படிதான் சொன்னார். காஞ்சிபுரத்துல இருந்த சங்கராச்சாரி சொன்னாரு, பெண்களுக்கு கல்வியை கொடுக்காதீங்க, கல்வியை கொடுக்காதீங்க, வேலைக்கு அனுப்பாதீங்க. ஏன்னா அவங்க வேற ஜாதிக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு ஓடி போயிடுவாங்க, வேற ஜாதிக்காரனோட ஓடி போயிடுவாங்க. பெண்களை இவ்வளவு இழிவாக கூறுவதற்கு ஒரு சங்கர மடம், அதுக்கு ஒரு தலைமையில சங்கராச்சாரியார். கேவலமா இல்லை? இப்படி சொல்றதுக்கு ஒரு தலைமை பீடத்துல இருந்து ஒருத்தர் சொல்றாரு, பெண்களுக்கு கல்வி கொடுக்காதீங்க, வேலைக்கு அனுப்பாதீங்க, அவங்க அப்படி பண்ணீங்கன்னா வேற யாரும் எந்த வேற ஜாதிக்காரனோட ஓடி போயிடுவாங்க, உங்க ஜாதிக்காரனோட ஓடி போயிடுறாங்கன்னு பயமா இருக்கா? இன கலப்பு ஏற்பட்டு விடும் என்று கூறுகிறார் அந்த சங்கராச்சாரி. இவ்வளவு கேவலமான முறையில இருக்கு. இதற்கெல்லாம் என்ன காரணம்னா, மக்களிடையே அறிவியல் மனப்பான்மையை வளர்க்காததுதான். இன்னுமே மக்கள் மூட நம்பிக்கையை சொல்லிக் கொடுக்கிற மதங்களைத்தான் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அறிவியல் மனப்பான்மை எங்கு மக்களுக்கு வருகின்றதோ அப்பதான் இந்த மூட நம்பிக்கைகள் எல்லாம் ஒழியும். இந்த அறிவியல் மனப்பான்மை வளர்க்க சொல்லிதான் அரசியல் சட்டம் பிப்டி ஒன் ஏஹெச் சொல்லுது. ஆனா அந்த சட்டத்தை சொல்ல எடுத்து சொல்வதற்கு மத்தியில அந்த யூனியன்ல இருக்க ஆட்சி கூட செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆனா உலகம் முழுக்க கொரோனா வந்த போது சுரேஷ் அவர்கள் சொன்னது போல கொரோனாவால எல்லாரும் மருந்து கடை, அப்போ அவர் சொன்ன காலத்துல மருந்தே கண்டுபிடிக்கல, இப்ப மருந்து இருக்கு, எல்லாரும் மருந்து சாப்பிடுறோம். ஆனா அப்ப அவர் சொன்னது என்ன சொன்னாருன்னா, தட்டுங்க, தட்டை எடுத்து தட்டுங்க, விளக்கு பிடிங்க. இப்படி சொன்னவர் யாருன்னா ஒரு நாட்டின் பிரதம அமைச்சர். அவர் வந்து பிப்டி ஒன் ஏஹெச் அவருக்கெல்லாம் கிடையாது. அறிவியல் மனப்பான்மை வளர்க்க வேண்டிய வேலை அவருக்கு கிடையாது. எல்லாரையும் மூட நம்பிக்கையில தள்ளதுதான் அவருடைய வேலை. அதைத்தான் இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி செய்திருக்க அந்த அறிவியல் மனப்பான்மை வளர்க்காததுனால இருக்க அதனுடைய விளைவுதான் பெண்களை மிகவும் கீழ்த்தரமாக பாவிக்க தோன்றது. உங்களுடைய எல்லா வேத மதம், அதான் இந்து மதத்துல மட்டும் இல்ல, எல்லா மதமுமே பெண்களை அடிமைப்படுத்தும் மதங்கள் தான். பெண்களை முன்னுக்கு வரக்கூடாது. பெண்கள் என்றைக்கும் ஆண்களுக்கு அடிமைகளாக, இரண்டாம் தர குடிமக்களாக, மூன்றாம் தர குடிமக்களாக அப்படிலாம் இல்லை. ஆக்சுவல் இந்து மதத்துல பிராமண, வைசிய, சத்திரிய, சத்திரிய, சூத்திர, இது தவிர கீழே பஞ்சங்க, இந்த ஐந்து வர்ணங்களுக்கும் கீழே எல்லா இந்த ஐந்து வர்ணங்கள் சொன்னாங்க பாருங்க. இந்த ஐந்து வர்ணங்களுக்கும் உரிய பெண்கள், இந்த ஐந்து வர்ணத்துல இருக்க பெண்கள்லாம் அதுக்கும் கீழே இருக்காங்க. இதுதான் இவங்களுடைய ஜாதி கட்டு வர்ண கட்டுப்பாடு. அப்ப பெண்கள் எந்த ஜாதியில இருந்தாலும் எல்லாருக்கும் கீழே. இப்படி ஒரு வர்ண, இப்படிதான் இந்து மதம் சொல்லுது. எப்பொழுதுமே பெண்கள் தனித்து இயங்கக்கூடாது. சின்னதா குழந்தையா இருக்கீங்களா நீங்க, அப்ப அப்பா சொல்றதை கேட்டு நடக்கணும். கல்யாணம் ஆயிடுச்சா கர்ணன் சொல்றதை கேட்டு நடக்க வேண்டும். கணவனும் இறந்துட்டு தனியா வேலையா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளை சொல்றதை கேட்டு நடக்கணும். அந்த அம்மாவுக்கு பிள்ளையே பிறக்கலன்னா அவங்க யாரும் சொல்றதை கேட்டு நடக்கணும்னு அவங்க சொல்லல. இப்படி எப்பவுமே ஆண்களுக்கு அடிமையாகத்தான் பெண்கள், அவர்கள் சொல்றதைதான் கேட்கணும் அப்படின்னு ஒரு நடக்கு. இதுவும் ஒரு மூட நம்பிக்கை. இப்படி எல்லாத்தையும் நம்ம மேல திணி நாடு அறிவியல் சட்டத்துல வந்து அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும் என்று எழுதி வைத்துக் கொண்டு எழுதி வைத்து விட்டு அதை பற்றி கவலையே இல்லாம ஒரு பிரதம அமைச்சர்ல இருந்து கீழே இருக்கவங்க எல்லாரும் செய்யறாங்க. அதனாலதான் அங்க வந்து கோயில் கட்டினாங்க அயோத்தியில. அதுக்கு அவ்வளவு பெரிய கொண்டாட்டம் பண்ணாங்க. கடைசியில கட்டி கொஞ்ச நாள் அந்த அங்க கோயிலும் ஒழுகுச்சு, இப்ப கட்டின பார்லிமெண்ட்டும் ஒழுகுது. இவ்வளவு ஆஹ் என்ன சொல்றது, அவங்களுடைய வேலைகள் வந்து அவங்களுடைய கட்டட ஆர்கிடெக்சரும் அந்த கட்டடக்கலையும் அவ்வளவு பிரமாதமா இருக்கு. கட்டி முடிச்ச சில நாள்ல இப்படியாக இருக்கிறவங்க இவங்க நம்மளை பார்த்து சொல்றாங்க, திராவிட இயக்கத்தை பார்த்து நாம் விஞ்ஞான மனப்பான்மையை அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும் என்று சொல்லும் போது, அறிவியல் மனப்பான்மை வளர்க்கணும்னா நாங்க எல்லாரும் கடவுள் இல்லை என்று சொல்வதுதான் அறிவியல் மனப்பான்மை வளர்க்கணும்னு நாங்க சொல்லல. உண்மையாவே ஒருவர் அறிவியல் மனப்பான்மையோடு வளர்ந்தா இந்த உலகம் எப்படி தோன்றியது, எப்படி சுற்ற அதை தன்னை இயங்குகிறது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள முடியும். அப்படி அறிந்த அறிந்து கொண்டால் அவங்களுக்கே தெரியும் அது கடவுளால் இயக்கப்படுவது அல்ல, கடவுள் இல்லைன்றது. அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் திராவிடர் கழகம் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்றது மட்டும் எங்களுடைய பிரச்சனை. கடவுள் இல்லை என்பதற்காக தந்தை பெரியார் அவர்கள் ஆரம்பிக்கவில்லை. தந்தை பெரியார் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் பிறப்பால் உயர்வு தாழ்வு கற்பிக்கும் இந்த ஜாதியை ஒழிக்க வேண்டும், பெண்ணடி பெண்களை அடிமைகளாக நடத்தும் இந்த முறை ஒழிக்கப்பட வேண்டும். இந்த இரண்டுக்காக தான் தந்தை பெரியார் அவர்கள் இந்த இயக்கத்தை தோற்றுவித்தார். ஆனா அந்த இயக்கத்தை தோற்றுவித்து இவ்வளவு நாள் செய்தாலும் இந்த மூட நம்பிக்கையை எவ்வளவு ஒழிக்க வேண்டும் என்று பாடுபடுகிறோமோ, பெண்ணடிமை தனத்தை எவ்வளவு ஒழிக்க வேண்டும் என்று பாடுபடுகிறோமோ, அதை விடுத்து அதற்கு மேலே இந்த அடிமைத்தனமும் பாதுகாப்பற்ற தன்மையும் பெருகிக் கொண்டே இருக்கின்றது. இதற்கு என்ன பண்ணணும்னா, நாம் தான் ஒவ்வொரு வீட்டிலும் தங்களுடைய பெண் குழந்தைங்களுக்கு சொல்றாங்க, அப்பாவும் சரி அம்மாவும் சரி, பத்திரமா போயிட்டு வா, பாதுகாப்போட போயிட்டு வா, ஆஹ் பசங்க இருக்க பக்கம் போகாத, தனியா இருக்க ரோட்ல போகாத, ரொம்ப காலியா இருக்க ரோட்ல போகாத. இந்த அறிவுரைகளை பெண் குழந்தைகளுக்கு தாய்மார்கள் வீட்டுல பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அத்தனை பெற்றோரும் முதல்ல உங்களுடைய ஆண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். இந்த குழந்தைகள், இந்த பெண் குழந்தைகள் எல்லாம் உங்களுடைய சகோதரிகள். All Indians are my brothers and சிஸ்டர்ஸ்னு உறுதிமொழி சொன்னா மட்டும் போராது, அதை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அப்படி சொல்லிக் கொடுத்து வளர்க்கிற வளர்த்தாதான் உண்மையாக பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கணும்னா நல்லா இதை இந்த ஒரு கருத்தை கண்டிப்பாக பெற்றோர்கள் தங்களுடைய ஆண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். பெண் குழந்தையை பாதுகாப்பாக சென்று வான்னு சொல்லக்கூடாது, சொல்லிக் கொடுங்க. ஆனா அதை விட முக்கியம் ஆண் குழந்தைகளை அவங்கவங்களை உங்களை பார்க்கிற பெண்ணை எல்லாம் வந்து சகோதரிகளாக நினைத்து அவர்களை பாதுகாக்க வேண்டியது உங்க கடமைங்கிறத அவங்களுக்கு சொல்லணும்.
அதை சொல்லிக் கொடுத்து வளங்க. அவங்க கடமையா இருக்க வேண்டாம், அவங்களை மதிக்க வேண்டும். அவர்களுக்கு என்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அவர்களுக்கு என்று ஒரு உணர்வு இருக்கிறது. உனக்கு எப்படி உணர்வு இருக்கிறதோ அப்படி பெண்களுக்கும் இருக்கிறது. அதை மதிக்க கற்றுக் கொடுங்கள். அதுதான் நீங்க செய்ய வேண்டிய, ஒவ்வொரு பெற்றோரும் செய்ய வேண்டிய கடமை. அப்படி மூடநம்பிக்கை, இப்படி பெண்ணுரிமை, இதை செஞ்சா கண்டிப்பா பெண்ணுரிமையை பாதுகாக்க முடியும். இந்த மாதிரி படிச்சு மருத்துவராக வேலை செய்யறவங்க வேலையை செஞ்சுட்டு வந்து ஓய்வெடுக்க போன இடத்துல அவர்களை அவர்களை வானபங்கப்படுத்துவதும் இல்லாம அதோட அவங்களை கொலை வேற செஞ்சுட்டாங்க. இப்படி இது வந்து கல்கத்தால நடந்தது. ஆனா இது எல்லா இடத்துலயும் இது வெளியில தெரிய நடக்க நிறைய இடங்கள்ல இது நடந்து கொண்டே இருக்கிறது. இது பெண்கள் பாதுகாப்பு என்பது ஏன் முக்கியங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் இது எல்லாவற்றிற்குமே அடிப்படை, மூட நம்பிக்கைக்கும் சரி, பெண் உரிமை, பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க, இது எல்லாத்துக்குமே அடிப்படையாக இருப்பது உங்களுடைய இந்து மதம் தான். அந்த இந்து மதம் பெண்களை ஒத்த உரிமையுடையவர்களாக நினைக்கிறது கிடையாது. முன்னாடி நான் சொன்ன மாதிரி பிறக்கும் போது குழந்தையா இருக்கும் போதே அப்பா சொல்றதை கேட்டு நடந்துக்கணும், கல்யாணம் ஆன அப்புறமா கணவன் சொல்றதை கேட்கணும், அதுக்கப்புறமா கணவன் இறந்துட்ட அப்புறமா பையன் சொல்றதை கேட்டு வளரணும். அவங்க வந்து தனிப்பட்ட சுயமாக சிந்தித்து எந்த ஒன்றுமே செய்யக்கூடாது, எப்போதும் ஆண்களை சார்ந்தே இருக்க வேண்டும். நீ சொல்றது மனு மனு அதைத்தான் இன்றைக்கும் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்திய அரசியல் சட்டமும் இந்து லா இந்து லா என்கின்ற அதுவும் இந்த மனுநீதியை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அதைத்தான் நம்ம மீது திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் ஒழியணும்னா பிப்டி ஒன் ஏஹெச் சொல்கின்ற அறிவியல் மனப்பான்மையை நாம் வளர்க்க வேண்டும். அறிவியல் மனப்பான்மை வந்து இப்படி பேசும்போது மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். ஆனால் ஒவ்வொருவரும் நாம் நம்முடைய வீட்டில் இருக்கும் எல்லோருக்கும் முதல்ல அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும். நம்ம சாதாரணமாவே வந்து வெளியில போறோம், போகும்போது இப்படி குனிஞ்சு யாராவது இது இடிச்சுக்கிறாங்க. உயரமா இருக்கவங்க கொஞ்சம் குள்ள வாசப்படி இதுவா இருந்தேன்னா பார்த்து நடக்கலன்னா இடிச்சுவாங்க. இடிச்சிட்டா சரி, இடிச்சுட்டோம், வாசப்படி குட்டையா இருக்கு, நம்ம நேரா இருக்கும், நம்ம குனிஞ்சு வரல, இடிச்சுக்கிட்டோம் போயிட மாட்டாங்க. நிறைய பேர் உடனே ஐயோ போகும்போதே தடங்கலாம், கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போங்க, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போங்க, இதெல்லாம் வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்றோம். இதுவும் ஒரு மூட நம்பிக்கை தான். இப்படி எல்லாத்துலயுமே ஆரம்பிக்கிறதுல இருந்து ஒரு மூட நம்பிக்கையோட தான் நம்ம வள நம்ம வளர்க்கப்படுறோம். அதையெல்லாம் விட்டு வெளியில வரணும்னா அதுக்குதான் பிப்டி ஒன் ஏஹெச் அறிவியல் மனப்பான்மை வளர்க்க வேண்டும். ஏன் இடிச்சுக்கிட்ட, அந்த நீ உயரமா இருக்க, அதை இருக்க, அங்க குனிஞ்சு கொஞ்சம் போகணும்ன்றத யோசித்து போயிருக்கணும். அதனாலதான் இடிச்சுக்கிட்டு அதை செஞ்சிருந்தேன்னா அதுக்காக வந்துட்டு உடனே உட்கார்ந்து தண்ணி குடிச்சு அதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எனவே பிப்டி ஒன் ஏஹெச் என்பது மிகவும் முக்கியமானது. அனைவருக்கும் சம அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பதோடு பெண் உரிமை பாதுகாப்பு என்பது இந்த காலகட்டத்துல ரொம்ப அவசியமாயிடுச்சு. நம் நாம் எல்லாரும் நம்ம வீட்டுல ஆண் பிள்ளைகளுக்கு வந்து பத்திரமா போயிட்டு வாங்க, பெண் பிள்ளைகளுக்கு அதான் திருப்பி சொல்றேன், பெண் பிள்ளைகளை பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்றதோ, இல்ல ராத்திரி ஆயிடுச்சுன்னா ரொம்ப நேரம் கழிச்சு வராத, ரொம்ப பேர் இப்படி ஊர் சுத்த நிறைய பேரோட போகாத, வெளிச்சம் இருக்கும் போதே வந்துரு வீட்டுக்கு, இப்படி எல்லாம் இப்ப அவ்வளவு அப்படி சொல்ல முடியாத நிலையில இருக்காங்க. ஏன்னா அறிவியல் வளர வளர பிள்ளைகள் படிப்பறிவு வளர வளர இந்த ஆண் குழந்தைகளை விட பெண் பிள்ளைகள் தான் அதிக அளவுல படிக்கிறாங்க. எந்த கல்லூரிக்கு போனாலும் பெண்கள் தான் அதிகமா இருக்காங்க. அப்படி இருந்தும் அவர்களுக்கு கிடைக்கப்படும் தீமைகளுக்கு காரணம் இதுதான். நாம் நம்முடைய ஆண் குழந்தைகளை பெண்களை மதிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏன்னா ஒரு வீட்டுல சின்ன ஒரு பையன் சின்ன பையனா இருந்தாலும் பரவாயில்லைங்க, அவங்க அக்கா இருப்பாங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் பத்தி ஏதாச்சும் டெசிஷன் எடுக்கணும், ஒரு முக்கிய எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த பையனை வேணா கன்சல்ட் பண்ணுவாங்க வழியே அந்த பெண்ணை வந்து கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு உணர்வோடுதான் நம்முடைய குழந்தைகளை எல்லாம் நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். பெண்களுக்கும் எல்லாவற்றிலும் பங்கு உண்டு, அவர்களுக்கென்று சிந்திக்கக்கூடிய திறமை உண்டு. அவர்களுடைய செயலாற்றலுக்கு அவர்கள் தனித்து நின்று செயல்படுவதற்கு நாம் ஒத்துழைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல மனப்பான்மையை குழந்தைகள்ல ஒருவரும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பிப்டி ஒன் ஏஹெச்சும் நாம் பல இடங்களில் இந்த இன்றைக்கு நூறு கூட்டங்களில் இது முதல் கூட்டமாக தொடங்கியிருக்கின்றது. மற்ற இடங்களிலும் கண்டிப்பாக இந்த பிப்டி ஒன் ஏஹெச் அறிவியல் மனப்பான்மை வளர்ப்பதை அனைவருக்கும் அறிமுக சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தில் பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.